Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோட்டோ ஸ்கூல் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கோட் மாடல். கோட் எப்படி மார்க் பண்ணுறது அண்ட் கட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க. இப்போ என்னென்னா, இந்த சைஸ் வந்து யாருக்கு அப்படின்னா, இவங்களுக்கு வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து தேர்ட்டி ப்ளஸ் அவங்களோட லென்த் வந்து செவன்டீன். இந்த சைஸ் இருக்கவங்களுக்கு தான் நம்ம இப்போ கோட் கட் பண்ண போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளோட நெக்கு வித்து மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒன் இன்ச்சு ஒன் இன்ச் வித்தில் வந்து என்ன பண்ணுறோன்னா, பட்டன் வைக்கிறதுக்கும் காஜா வைக்கிறதுக்கும் வந்து ஒன் இன்ச் வந்து விட்டுறோம். அதுக்கப்புறமா நம்மளோட நெக் வித் வந்து மார்க் பண்ணுறோம். நெக் வித் எவ்வளோனா ரெண்டரை. அதுக்கடுத்து நம்மளோட தையல் நம்ம கழுத்து மடித்து அடிக்கிறதுக்கு கால் இன்ச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட ஷோல்டரோட ரெடி அளவு மூணு இன்ச்சு. அதுக்கப்புறம் ஷோல்டர் மடித்து அடிக்கிறதுக்கு ஆஃப் இன்ச்சு விடுறோம். ஓகேவா? அடுத்தது நம்மளோட arm hole length. Arm hole length எவ்வளோ அப்படின்னா six and half. Six and half வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நெக் லென்த் மார்க் பண்ணியிருக்கேன். நெக் லென்த் எவ்வளோ அப்படின்னா சிக்ஸ் அண்ட் ஆஃப் வந்து வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த இடத்துல இந்த சென்டரில் நெக் லென்த்தில் சென்டர் மார்க் பண்ணி அதுலேருந்து ஆஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதில் தான் வளைவு ஷேப் வந்து கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு என்னோடய செஸ்ட் ரவுண்டில் டிவைடட் பை ஃபோர் போட்டு அதை வந்து மார்க் பண்ணி ஆம் ஹோல் கர்வ் வந்து வரைஞ்சி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா என்னோடய டோட்டல் லென்த்தையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன் செவன்டீன். செவன்டீன் மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து நான் மடிச்சு அடிக்கிறதுக்காக ஒன் இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து கீழே வந்து ஓப்பன் கொடுக்க போகிறேன், சைடு ஓப்பன் கொடுக்க போகிறேன். அதனால் வந்து எக்ஸ்ட்ராவாக கால் இன்ச்சு தள்ளி நான் வளைச்சி கொடுத்துருக்கேன். ஓகேவா? இது வந்து ஃப்ரண்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பேக்குக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த ஃப்ரண்ட்டு பட்டனுக்கும் காஜாக்கும் யூஸ் பண்ணியிருக்கிறது இல்லாமல் இந்த அளவை மட்டும் எடுத்து நான் சைடில் அந்த சைடு ஃபோல்டட் சைடில் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அந்த ஃபோல்டட் சைடில் நெக்குக்கு நெக் லென்த்து மட்டும் ஒன் இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல வந்து பேக் சைடுக்கு வந்து ஃபோல்டட் சைடாக இருக்கும். அதே பட்டனாக இருந்தால் பட்டனுக்கு வைக்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த சைடு வந்து ஓப்பன் சைடாக எடுத்திருக்கேன். ஓகேவா? இப்போ கட் பண்ணலாம்.
முன் சைடு கட் பண்ணியாச்சு. இப்போ பேக் சைடு.
பையன் நம்மள எப்படி பொண்டாட்டி பின்னாடியே போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு மெனப்பு. ஆனா பையன் அம்மா மேலதான் உயிரா இருக்கிறான் அப்படிங்கிறது தெரியல.
முன் சைடு கட் பண்ணியாச்சு. இப்போ பேக் சைடு.